வணக்கம். தமிழக முதல்வருக்கும் சிறுபான்மை ஆணையத்துக்கும் சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் தென்னிந்திய திருச்சபையின் சார்பில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். மருத்துவக் கல்லூரியில் பயில்வதற்கு நீட்டில் 7.5% அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு அரசு வழங்கியிருக்கிறது. மிகுந்த சந்தோஷம். ஆனால் அரசு உதவி பெறும் எங்களுடைய பள்ளியில் ஏழை மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்கள் புத்தகம் வாங்குவதற்கு கூட கஷ்டப்படு பணம் இல்லாதவர்கள்லாம் படிக்கிறாங்க. யூனிஃபார்ம் வாங்குவதற்கு வசதி இல்லாதவங்க படிக்கிறாங்க. ஆகவே தென்னிந்திய திருச்சபையின் மூலம் நடைபெறுகிற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அந்த 7.5% ஒதுக்கீட்டில் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். காலை உணவு திட்டத்தை முதல்வர் கொண்டு வந்தார். அந்த திட்டமும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு மாணவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இப்பொழுது தற்போது அது வழங்கப்படுகிறது. அதே போன்று இந்த 7.5% இடஒதுக்கீடையும் அரசு உதவி பெறும் எங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு மாத்திரமல்ல, கத்தோலிக்க திருச்சபையிலிருந்தும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் திரளாக இருக்கிறது. இந்த தேர்தலுக்கு முன்பதாக நாடாளுமன்ற தேர்தல் மிக சமீபத்தில் இருக்கிறது. அதற்கு முன்னதாக உத்தரவிடும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் எங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கள் 90%க்கும் அதிகமாக ஏழை எளிய மாணவர்கள். அவர்கள் யூனிஃபார்ம் வாங்குவதற்கு, புத்தகங்கள் வாங்குவதற்கு கூட அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். வீட்டு வேலை செய்கிறவர்கள், கூலி தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் தான் அதிகம் படித்து வருகிறார்கள். ஆகவே இவர்களை நீங்கள் மனதில் வைத்து அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள் அனைத்துக்கும் நீங்கள் அந்த 7.5% அந்த இடஒதுக்கீடை நீட்டில் கொடுக்கும் பொழுது அது மிகுந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அந்த ஏழை எளிய குடும்பங்கள் ஒரு மருத்துவராக வருவதற்கு அது ஏதுவாக இருக்கும். சிறுபான்மை மக்களாகிய நாங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.